ஜும்ஆ தொழுகைக்காக ஒரே ஒரு அதான் இமாம் மிம்பரிலே அமர்ந்ததன் பிறகுதான் கூற வேண்டும். அதனைத்தான் நபியும் நபி வழி நடந்த முஸ்லிம்களின் நேர்வழி பெற்ற ஆட்சியாளர்கள் குலஃபா ராஷிதூன் என்று சொல்லப்படும் அவர்களும் கடைபிடித்தார்கள் என்பதே உண்மையாகும். எனவே இபாதத் விடயமான இந்த ஜும்மாவுடைய தொழுகை இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் மற்றொரு அதான் சொல்வது இது நபி வழியும் அல்ல, நபி தோழர்களிலும் குறிப்பாக ஹுலஃபாவுர் ராஷிதீன்களுடைய வழிமுறை கிடையாது. வஹியை மாத்திரம் பின்பற்றுவதுதான் இஸ்லாமாகும். நபி தோழர்களில் நேர்வழி நடந்த ஹுலஃபாக்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு வஹி இறங்கவில்லை. மார்க்க விடயத்தில் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அந்த ஹுலஃபாக்கள் அவர்களே நம்பவில்லை. எனவே நபி அவர்களுடைய வழிமுறைக்கு முரணாக ஜும்ஆ தினத்தில் இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் மற்றொரு அதான் சொல்லுகின்ற வழிமுறை, இதனை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் ஏற்படுத்தினார்களா? உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்ஆ தினத்தில் நபி வழிமுறைக்கு முரணாக இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் அதான் சொன்னார்கள் என்ற விடயத்தை முடிந்தால் ஆதாரத்தோடு நிரூபிக்கட்டும். உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமிடமும் செல்லுங்கள், சுன்னாவை பின்பற்றுவதில் மிக கண்டிப்புடன் நடந்த இந்த உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் ஒரு அதானை கூறினார்கள் என்பதை உங்களால் முடிந்தால் நிரூபித்து விடுங்கள். எனவே உங்களது அடிப்படை தவறு. இன்று போன்று ஒளிபெருக்கி வசதிகள் இல்லாத உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்துவிட்ட நிலையில் மதீனாவிலே மஸ்ஜிதிலிருந்து சற்று தூரத்தில் இருக்கின்ற ஜௌரா என்ற இடம் மக்கள் ஒன்று கூடும் சந்தையாகும். இமாம் மிம்பரிலே அமர்கின்ற போது சொல்லப்படுகின்ற அதே அதானை அதே நேரத்தில் ஜௌரா என்ற இடத்திலும் அதான் கூறுவதற்கான ஒரு ஏற்பாடு செய்தார்களே தவிர, நபியின் சுன்னாவிற்கு முரணாக தீனிலே புகுத்தப்பட்ட ஜும்மாவிலே இரண்டு அதான்கள் கூறுகின்ற முறை, இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் அதான் கூறுகின்ற முறை நிச்சயமாக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தவில்லை. இரண்டாவது விடயம், இதே உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுன்னாவை பின்பற்றுவதிலும் சுன்னாவை பிரச்சாரம் செய்வதிலும் தான் உறுதியாக இருந்தார்களே ஒழிய, நபி அவர்கள் கற்றுத்தராத மார்க்க விடயங்களை புதிதாக புகுத்துகின்ற வழிகேடர்களுடைய முறையில் அவர்கள் வாழவில்லை. ஒரே ஒரு ஹதீஸ் அல்லது இந்த நபித்தோழர் பற்றிய விவரத்தோடு இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. சஹீஹ் முஸ்லிமிலே இரண்டாவது பாடத்தின் நான்காவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. ஒருமுறை அசர் தொழுகையின் போது அசர் நேரத்திலே அந்த தொழுகைக்காக உதவக்கூடிய நீரை கொண்டு வருமாறு கூறுகின்றார்கள். பிறகு அல்லாஹ் மீது சத்தியமிட்டு கூறுகின்றார்கள், ஒரு குர்ஆன் வசனம் அது இல்லை என்றால் இந்த ஹதீஸை உங்களுக்கு நான் கூறியே இருக்க மாட்டேன் என சொல்லிவிட்டு ஒரு ஹதீஸை கூறுகின்றார். ஒரு முஸ்லிம் உது செய்து அதனை அழகிய முறையில் செய்து ஒரு தொழுகையை தொழுவார் என்றால் அந்த தொழுகைக்கும் அடுத்த தொழுகைக்கும் இடையிலான அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி அவர்கள் கூறிய ஹதீஸை கூறுகின்றார்கள். என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த நேர்வழி நடந்த ஹலீஃபாக்கள் மார்க்க விடயத்தில் நபி சொல்லாத விடயங்களை நாம் சொல்லுகின்ற போது அவற்றையும் மக்கள் பின்பற்ற வேண்டும் என்ற வழிகேடான நம்பிக்கையில் அவர்கள் இருக்கவில்லை. சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியில் ஒரு மார்க்க விடயம் கூறப்பட்டால் இது அல்லாஹ்வின் வேதமாகிய குர்ஆனிலே இருக்கின்றதா அல்லது நபியுடைய சுன்னாவிலிருந்து படித்தீர்களா என்றுதான் அந்த ஹுலஃபாக்கள் உட்பட நபி தோழர்கள் கேட்பார்கள். சாஹீஹ் முஸ்லிமிலே நாற்பத்தி நாலாவது பாடத்தின் கீழ் நாலாவது தலைப்பில் உள்ள ஹதீஸை மனதிலே பசுமரத்தாணி போல் பதித்து பின்பற்றாத எவரும் நேர்வழியில் இருக்க முடியாது. அந்த ஹதீஸ் என்ன? நபி அவர்கள் அவர்களுடைய காலத்தில் கூடப்பட்ட மிகப்பெரிய ஒன்று கூடல். ஒரே ஒரு முறை நபி அவர்கள் ஹஜ் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜின் முக்கிய நாள் அரஃபாத் தினம். அந்த நாளிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கிதாபுல்லாஹ், அல்லாஹுடைய வேதம், அதிலே நேர்வழியும் ஒளியும் இருக்கின்றது. யார் அதனை பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ, அதனை எடுத்து நடக்கின்றாரோ அவர் நேர்வழியில் இருக்கின்றார். யார் அதனை தவற விட்டாரோ அவர் வழிகட்டு விட்டார் என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் இமாம் மிம்பரிலே அமர்வதற்கு முன்னர் ஒரு அதான் கூறுவது இது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தவும் இல்லை. அப்படி ஏற்படுத்தி இருந்தால் கூட அதனை பின்பற்றுவது நேர்வழியும் கிடையாது. நேர்வழி என்பது அல்லாஹ்வின் வேதமாகிய குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், இதனை எடுத்து நடப்பவர்கள் மட்டும்தான் நேர்வழியில் இருக்கின்றார்கள். அதனை கைவிடுபவர்கள் வழிகட்டவர்கள் என்பது நபியுடைய தீர்ப்பாகும். எனவே மிம்பரிலே இமாம் அமர்வதற்கு முன்னர் அதான் கூறுவது நபி வழியும் அல்ல, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழிமுறையும் அல்ல என்பதே உண்மையாகும்.